அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒருவர் இறக்கப் போவதை முன்கூட்டியே அவருக்கு தெரிவிக்கின்ற வகையில் சில அறிகுறிகளை யமன் கூறுவதாக கருட புராணத்தில் கூறப்பட்டிருக்கிறது. முன்கூட்டியே யமன் தெரிவிக்கிறார், நீங்கள் இறந்து போக போகிறீர்கள், இன்னும் சில ஆண்டுகள் மட்டுமே உயிர் வாழப் போகிறீர்கள், அதனால் நீங்கள் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து முடித்துக் கொள்ளுங்கள், எல்லா கடமைகளையும் நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள், உங்கள் குடும்பத்தாருக்கு செய்ய வேண்டியதை செய்துவிடுங்கள், மற்ற தொழிலிலோ அல்லது மற்ற செயல்களிலோ குறைகள் இல்லாமல் நீங்கள் மேலுலகம் வரும்போது எந்த விதமான பதற்றமும் இல்லாமல், படபடப்பும் இல்லாமல், குறைகள் இல்லாமல் மேலுலகம் வாருங்கள். அதற்காக முன்கூட்டியே உங்களுக்கு சில அறிகுறிகளை நான் சொல்லுகிறேன் என்று யமன் கூறுவதாக கூறப்பட்டிருக்கிறது. ஒரு முறை கருடன் மீது விஷ்ணு பறந்து செல்லும் போது கருடன் விஷ்ணுவை பார்த்து, மனிதன் தான் இறக்கப் போகிறான் என்பதை முன்கூட்டியே அவனுக்கு யமதர்மன் தெரிவிக்கிறானா என்று ஒரு கேள்வியை கேட்கிறது கருடன். விஷ்ணு அவர்களும் அதை முன்கூட்டியே தெரிவிப்பதாக யமன் தெரிவிக்கிறான் என்று கூறுவதாக ஒரு கதை இருக்கிறது. அமுதன் என்பவன் யமனை நோக்கி கடும் தவம் செய்கிறான். யமனுடைய அன்புக்கு பாத்திரமாக ஆசைப்படுகிறான். அந்த கடு தவத்தின் காரணமாக யமன் அவன் எதிரில் வருகிறான். நான் சாகாவரம் கொடு என்று கேட்கிறான் அமுதன். யமன் யாருக்கும் சாகாவரம் என்பது கிடையாது, வேறு ஏதாவது கேள் என்று கேட்கிறான். நான் இறப்பதற்கு முன் ஒரு நாலு முறை எனக்கு நீங்கள் இறக்கப் போகிறீர்கள் என்பதை முன்கூட்டியே எனக்கு தெரிவிக்கும்படி கேட்கிறான். யமனும் சரி, நான் தெரிவிக்கிறேன் என்று சொல்லிவிடுகிறான். தான் தான் இறக்கப் போவதை முன்கூட்டியே சொல்லப் போகிறானே யமன் என்று நினைத்து கொண்டு அவன் இன்பமாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக கேளிக்கைகளெல்லாம் ஈடுபட்டு வாழ்கிறான்.
அவனுக்கு முடி நரைக்கிறது, இருந்தாலும் நாம் உயிரோடு வாழப்போகிறோம், யமன் கூறவில்லையே. அவனுக்கு பல்கள் விழுகிறது, இருந்தாலும் அவன் யமன் கூறவில்லையே. கண் பார்வை மங்குகிறது, இருந்தாலும் யமன் கூறவில்லையே. உடல் தளர்ந்து போகிறது, இருந்தாலும் யமன் கூறவில்லையே என்று நாம் இன்னும் நூறு வருடம் வாழப்போகிறோம் என்று நினைத்து வாழ்கிறான். திடீர் என்று இறந்து விடுகிறான். யமன் எதிரில் போய் எனக்கு நீ எந்த விதமான முன்னறிவிப்பு எனக்கு தெரிவிக்கவில்லை, நீ என்ன சொன்ன? நான் நான்கு முறை தெரிவிக்கிறேன் என்று தானே கூறினாய், ஏன் தெரிவிக்கவில்லை? யமன் உனக்கு நான்கு முறையும் எச்சரிக்கை தந்தேன். முதல் முறை உனக்கு முடி நரைக்க வைத்தேன், வெண்மையாக மாற்ற வைத்தேன். அது உனக்கு மரணம் வரப்போகிறது என்பதனுடைய முதல் அறிகுறி நான் கூறினேன். ஆனால் நீ அதை கவனிக்கவில்லை. உன்னுடைய பல்கள் எல்லாம் கீழே விழ ஆரம்பித்தது நான் உனக்கு கூறுகின்ற இரண்டாவது அறிகுறி. அதையும் நீ கவனிக்கவில்லை. உன் கற்ப கண் பார்வையானது மங்கிக் கொண்டே வருவதை நான் உனக்கு கூறினேன், அது மூன்றாவது அறிகுறி. அதையும் நீ சட்டை செய்யவில்லை. உடல் தளர்ந்து படுத்த படுக்கையாக மாறினாய், அது நான்காவது அறிகுறி. அதையும் நீ சட்டை செய்யவில்லை. நான் நான்கு முறை கூறிவிட்டேன், நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்று பதில் கூறுகிறார். இது ஒரு கதை, ஒரு கற்பனை கதைதான். இருந்தாலும் கூட இதில் இருக்கின்ற கருத்துக்கள் மனிதர்களுக்கு உணர்த்துவதற்காக யமன் கூறியிருப்பதை மனிதர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்போது ஒருவனுக்கு முடி நரைக்க ஆரம்பிக்கிறதோ கூடிய விரைவில் அவனுக்கு இன்னும் ஐந்து பத்து ஆண்டுகளில் அவனுக்கு மரணம் வர இருக்கிறது என்பது முதல் மெசேஜ். ஆனா மனிதன் என்ன நினைக்கிறான்? அதற்கு வண்ணம் பூசிக்கொள்கிறான், பல்வேறு சாயங்களை பூசிக்கொள்கிறான். தான் என்னவோ இருநூறு ஆண்டுகள் வாழப்போவதாக, ஐநூறு ஆண்டுகள் வாழப்போவதாக நினைத்து வாழ்கிறான். பற்கள் விழுகிறது, புது பல்செட்டை போய் மாட்டிக்கொள்கிறான். அப்போதும் நீண்ட நெடு காலம் வாழப்போவதாக நினைக்கிறான். கண்கள் பார்வை மங்குகிறது, அதற்கு கண் ஆபரேஷன் செய்து கொள்கிறான். அப்போதும் அவன் ஆனந்தமாக வாழ்கிறான். தோள்கள் சுருங்குகிறது, உடல் தளர்ந்து போகிறது, நடக்க முடியாமல் போகிறது. அந்த கடைசி நேரத்தில் கூட தான் இன்னும் நூறு ஆண்டுகள் வாழ்வோம் என்ற ஆணவத்தோடு வாழ்கிறான்.
அப்போ இந்த அறிகுறிகளை எல்லாம் புரிந்து கொண்டு நாம் என்னென்ன கடமைகளை செய்ய வேண்டும் என்பதை எல்லா கடமைகளையும் செய்ய ஆரம்பித்து அதை முழுமையாக நிறைவு செய்துவிட்டால் எந்த ஒரு குறையும் இல்லாமல் அவன் இயற்கை மரணம் அடைவான். இது இயற்கை மரணம் அடைபவர்களுக்கு. விபத்தில் அடிபட்டு இறந்து போபவர்களுக்கு எந்த அறிகுறியும் இல்லையே என்று ஒரு கேள்வி கேட்கலாம் இல்லையா? அதற்கு சில அறிகுறிகளை கூறுகிறான். உங்கள் வீட்டில் கருப்பு பூனையானது அடிக்கடி வருவை வறுமையானால் அது முதல் எச்சரிக்கையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏதோ உங்களுக்கு ஒரு விபத்து நடத்த நடக்க இருக்கிறது. இரண்டாவது, காகம் உங்கள் வீட்டிற்குள்ளே வந்து சுற்றி விட்டு சென்றால், கருவண்டானது உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து சுற்றி கொண்டிருந்தால் அது உங்களுக்கு ஏதோ ஒரு அகால மரணம் ஏற்படுவதற்கு முன்னெச்சரிக்கையாகும். ஆந்தை உங்கள் வீட்டின் மேல் வந்து அமர்ந்து கத்தினால் அது ஒரு எச்சரிக்கை. உடல் நிறம் மாறி போனால், முகம் பொலிவிழுந்து மஞ்சள் நிறமாக மாறியிருந்தால் அது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை. உணவு இறங்காமல், இரவில் உறக்கமே வராமல், உடல் எப்போதும் சோம்பேறித்தனமாக, பகலிலே அதிக நேரம் தூங்குகின்ற, எப்போதும் குழப்பமான மனநிலையிலேயே இருந்து கொண்டிருந்தால் நீங்கள் ஏதோ ஒரு அகால மரணத்தில் மாட்டப் போகிறீர்கள் என்பதற்கு அறிகுறியாக யமன் கூறுகிறார். இதையெல்லாம் மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் சரியான முறையில் புரிந்து கொண்டு வாழ்ந்தால்தான் அந்த வாழ்க்கை சரியான வாழ்க்கையாக அமையும். இதை புரிந்து கொள்ளாமல் மனிதன் நெடுங்காலம் வாழப்போவதாக வாழ்கிறானே, அது ஆசைகளின், பேராசைகளின் உச்சம், அகங்காரம் ஆணவத்தின் உச்சம். கடைசி நேரத்தில் கண்ணீர் விட்டு கதறி அழுது யமனிடம் கெஞ்சி கூத்தாடினாலும் கூட அவன் உங்களை விட்டுவிட மாட்டான். இதையெல்லாம் மனிதர்கள் புரிந்து கொண்டு வாழ்கின்ற வாழ்க்கையை சரியான முறையில், செம்மையான முறையில், நிறைவான முறையில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.